ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். பெருமாள் திருமொழியில் ஊனேறு செல்வத்துன்ற தசகத்தை அனுபவிச்சுட்டு வரோம். இதில் ஆழ்வார் பல பிரகாரமான பிறவிகளை பிரார்த்திக்கிறார் பெருமாள்கிட்ட. இப்படி இருக்கணும், திருவேங்கடமலையில் குருகாய் பிறக்கணும், மீனாய் பிறக்கணும், கானாராய் இருக்கணும், தம்பகம் ஸ்தம்பம் மாதிரி இருக்கணும், செண்பகமாக இருக்கணும், அப்புறம் பெருமாளுக்கு அந்தரங்க கைங்கரியபரனா எம்பெருமான் உமிழக்கூடியதான அந்த தீர்த்தத்தை இந்த வட்டில் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் ஆவேனேன்னு அந்த வட்டில் கைங்கரியம் பண்ணக்கூடிய பரிச்சாரகனாக இருக்கணும் அப்படின்னெல்லாம் பிரார்த்திச்சார். இப்படி படிப்படியாக எது எது சிறந்ததாக இருக்கும், எது சிறந்ததாக இருக்கும்ன்ற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கார் ஆழ்வார். அப்போது கோவிலுக்கு உள்ள பெருமாள் சன்னதி கிட்டக்க நமக்கு ஒரு பிறவி அமைஞ்சதுன்னா அங்கே பெருமாளுக்குன்னே இருக்கணும். நம்ம அங்கே பெருமாளுக்குன்னே இருந்துண்டு பெருமாளுடைய திவ்ய திருமேனியை அனுபவிக்கணும். அதாவது அந்த பெருமாள் திருமேனியை கோவில் சாத்தினாலும் சரி, கோவில் சாத்தாட்டினாலும் சரி, கோவில் அதாவது திருமலையை இப்போ பெருமாளுக்கு திருமலையில் கம்மி நாழி தான் சயனம். ஏன்னா அத்தனை ஜனங்கள் லட்சோபலட்சமாக இருக்கான்றதுனால பெருமாளுக்கு சயனம் கம்மி. இந்த மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம். பெருமாளுக்கு 3 மணிக்கு சாத்துமுறை, முதல் சாத்துமுறை, அடுத்தது 5:30க்கு திருப்பி ரெண்டாம் சாத்துமுறை. அப்போ பெருமாளுக்கு சயனம் அப்படிங்கிறதே ரொம்ப குறைச்சலான நாழி. ரொம்ப நாழி சேவை கொடுக்குற பெருமாள் திருமலையப்பன் தான். ஏன்னா அத்தனை பக்தாள் வரா, அவளுக்கெல்லாம் சேவையை விதரணம் பண்ணணும் அப்படின்னு பெருமாள் எழுந்தருளி இருக்கார். அப்போது அந்த பெருமாள் நாம் நினைக்கிற சமயத்தில் சேவிக்க முடியாது. அந்த பெருமாளை எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். அந்த பெருமாள் என்னைக்கு சங்கல்பிச்சு நம்மளை திருமலையில் வரவழைக்கிறாரோ அன்றைக்கி தான் நாம் அது வந்து சுவானுபவைக வேத்தியம்னு சொல்லுவா சாஸ்திரங்களில். அவளுக்கு தான் புரியும் அது. நம்ம நினச்சோம் டிக்கெட்டு போட்டோம் மலைக்கு போயிடலான்னா அதுவே சிரமம். அப்படி மலைக்கு போனால் சேவை கிடச்சிடுமான்னு கிடையாது. பகவத் சங்கல்பம் அப்படிங்கிறத பிரத்யக்ஷமாக திருமலை விஷயத்தில் நாம் பார்க்கலாம்.
அப்போது இந்த சேவை எல்லா சமயத்திலையும் இல்லை. கோவில் சாத்திடுவா, கோவில் திறந்திருக்கிற சமயத்திலையும் நாம் போய் சேவிக்க முடியாது. திடீர்னு விஐபி வந்துட்டான்னா, இப்போ பிஎம் சிஎம் இவாள்லாம் வரா அப்படின்னா அந்த சமயத்தில் சேவை கிடையாது. ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்தே சேவை கிடையாது. இத்தியாதி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போது அந்த பெருமாளுடைய திவ்ய திருமேனியை சதா சர்வ காலமும் பார்க்கணும் அப்படின்னா என்ன நமக்கு பிறவி வேண்டும்? அது மாத்திரம் இல்லை, லைனில் போய் பெருமாளை சேவிக்கிறோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி பல லட்சம் பேர் இருக்கா, அவள்லாம் மறைக்கிறா பெருமாள் சேவையை. இப்போ நான் சன்னதிக்கு நேரையே போயிட்டோம், நமக்கு முன்னாடி ஒரு 20 பேர் 10 பேர் இருக்கா அப்படின்னா அவ தோள்ளெல்லாம் அவள் குழந்தைய தூக்கிக்கிறா, இல்லை கையை நன்னா பிராஞ்சலினா கையை தூக்கி கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு பெருமாளை சேவிக்கிறா. அப்போ பெருமாள் சேவையானது அவள் கையை வச்சு மறைக்கிறதுனால நமக்கு சேவை கிடைக்காத போகிறது. அப்போது இந்த முன்னாடி நமக்கு முன்னாடி போகிறவா இந்த மாதிரி பலவிதமான சேவை கிடைக்காம போகிறதுக்கான வழி இருக்குது மலையில். இப்போ எல்லார காட்டிலும் முன்னாடி இருந்து பெருமாளை எப்பயுமே சேவிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் ஸ்தாவரமாக ஒரே இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதும் ஆசைப்படுறார். அதே மாதிரி பாகவதாளுடைய திருவடி சம்பந்தமும் நமக்கு கிடைக்கணும். பாகவதாளை தள்ளிண்டு நாம் முன்னாடி போய் சேவிக்கக்கூடாது, அது அபச்சாரம், பாகவத அபச்சாரத்தில் போய் சேரும். ஆனால் அவள் திருவடி நம்ம பேரில் படணும், அதே சமயத்தில் பகவான் மலையப்பனுடைய சேவையும் ஏற்படணும். அப்படின்னா இந்த பிறவி நமக்கு கிடைக்கணும். இந்த பிறவி கிடைச்சிடுத்துன்னா அதுக்கு மேலே நமக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறார். இது நமக்கு கிடைக்கணுமே அப்படிங்கிற சமயத்தில் இந்த பிறவி கிடைக்கிறதுக்கு நமக்கு தபஸ் இருக்கா, புண்ணியம் பண்ணிருக்கோமா, நாம் என்ன பண்ணிருக்கோம், ஒன்றும் பண்ணலை. அப்போ ஏதாவது ஒரு வியாஜத்தை வச்சுன்னு தானே பெருமாள் நமக்கு அந்த பலனை கொடுப்பார். அப்போது நாம் பெருமாளை பிரார்த்திப்போம். பிரார்த்திச்சோன்னா பெருமாள் அதை ஒரு வியாஜமாக வச்சுட்டு இவன் கேட்டான் எனக்கு கொடுப்போம் அப்படின்று சித்தோபாயனான பெருமாள் அவனே நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார் இந்த பாசுரத்தில். இதுக்கு முன்னாடி இந்த தசகத்தில் இருக்கக்கூடிய 8 பாசுரங்கள்லையும் மலையப்பனை விழிச்சு நேராக விழிச்சுன்னா சம்போதனம் பண்ணி மலையப்பா அப்படின்னு கூப்பிடலை.
ஸ்ரீனிவாசான்னு கூப்பிடலை. திருமலையில் நான் இதாக இருக்கேன், திருமலையில் இதுவாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாரே தவிர இந்த பாசுரத்தில் தான் படற்கையாக பெருமாளை அது படற்கையாக சொல்லாத இந்த பாசுரத்தில் நேரவே விழிச்சு கூப்பிடுறார். பாசுரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாசுரம், ரொம்ப அற்புதமான பாசுரம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே, படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே. பாபமானது ஒரு செடி எப்படி கரடு முரடாக முளைக்குமோ அந்த அளவுக்கு பாபம் புதர் மண்டி கடந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு என்கிட்ட பாபம் இருக்குது. அந்த பாபங்களெல்லாம் தீர்க்கணும்னா நீ தான் தீர்க்க முடியும், உன்னால தான் அது முடியும். அந்த பாபங்களை வல்வினைகளை, செடியாய வல்வினைகள், வல்வினைகள்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பாபங்கள். ஏதோ ஏதோ ஒரு பிராயசித்தம் பண்ணால் போகும் அப்படின்ற மாதிரி இல்லை. பிராயசித்தம் பண்ணால் அதில் ஒரு தோஷம் ஏற்படுறது. தேசிகன் சாய்க்கிறார், அனுக்ஷண சமுத்திதே துரித வாரிதௌ துஸ்தரே. பிரதிக்ஷணம் பாபம் பண்ணிட்டு இருக்கான். சரி, அந்த பாபத்துக்கு பிராயசித்தம் ஒன்று பண்ணி அந்த பாபத்தை மைனஸ் பண்ணிடுவோம், நல்லிஃபை பண்ணுவோம்னு பார்த்தா எதி குவச்சன நிஷ்கிருதி பவதி சாபி தோஷாவிலா. ஏதோ ஒரு பிராயசித்தம் பண்ணோன்னு பார்த்தா அதில் அத்தனை பாபம் நடக்கிறது. மந்திரலோபம், தந்திரலோபம், கிரியாலோபம், இத்தனை லோபங்கள்லாம் வந்து அதுவும் பாபம் தானே. அப்போது இதெல்லாம் கூண்டோடு அழிக்கிறதுக்கு யார் வழி பண்ணணும்னா பெருமாள். திருமாலே ஸ்ரீனிவாசனே அப்படின்னு கூப்பிடுறார் இந்த பாசுரத்தில். பிரம்மச்சாரியான பெருமாள் அவரால் பாபத்தை போக்கவே முடியாது. அப்போது தாயாரோட சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமாள் தான் பாபத்தை போக்க முடியும். அதுலேயும் நம்ம பாப்பத்தெல்லாம் பார்த்தா தாயாருக்கே என்னாலேயே பொறுக்க முடியல, அவ்வளோ பாப்பம் பண்ணிருக்கான் இவன்னு தோணிடும். தாயாருக்கு அப்படி தோணாது. இது வந்து நாம் அவ்வளோ பாப்பம் பண்ணுறோன்றதுக்கு ஒரு எம்ஃபசைஸ் பண்ணி சொல்கிற விஷயம். தாயார் நித்தியம் அஜ்ஞாத நிகிரகம்னு அவளுக்கு பாப்பம், இவன் என்னதான் நம்ம பாப்பம் பண்ணாலும் அவ ஐயோ பாவம் நம்ம குழந்தைன்னு சொல்லக்கூடிய மாத்ருவாத்சல்யம் தாயார்கிட்ட மட்டும்தான். அப்போது அப்பேற்பட்ட தாயாருமே ஐயோ இவன் பண்ணுற பாப்பம் தாங்கலை எனக்குன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தாலும் பெருமாள் என்னடியார் அது செய்யார், இல்லை இல்லை அவன் அப்படி பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னு இவர் சிபாரிசு பண்ணுறாராம் பெருமாள். அப்பேற்பட்ட திருமாலே பிராட்டி பெருமாள் சேர்ந்திருக்கிற இந்த திவ்ய தம்பதிகள்கிட்ட பிரார்த்திக்கிறார். நெடியானே, சரி, இவர் என்ன எப்படி இப்போ பாப்பத்தெல்லாம் வந்து மைனஸ் பண்ண முடியும், அதுக்கு ஏதாவது ஆர்டர் வச்சிருக்காரா அப்படின்னு கேட்டால் இவர் எந்த ஆர்டர் வேணால் போடலாமா? நெடியானே சர்வ சுதந்திரன் பெருமாள். இவர் எத்தனை பாப்பத்தை வேணால் மைனஸ் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இவருக்கு அந்த பவர் இருக்குது. இப்போ பேங்க்கில் போகிறோம், ஏதோ ஒரு லோன் வாங்கியிருக்கோம், கட்ட முடியல அப்படின்னா அந்த சீனியர் பிரான்ச் ஆஃபீஸர் அப்படின்னு எந்த ஹையரார்க்கியில் யார் ஹையஸ்ட்டாக இருக்காளோ அவளால் சில விஷயங்களை பண்ணித்தரத்துக்கு அவளுக்கு பவர் இருக்கும். சரி, இவன் அவனால் கட்ட முடியலையா, சரி ஒரு 1 லட்ச ரூபா இவன் கட்ட வேண்டியது 10,000 ரூபா கட்டிட்டு என்னால் கட்ட முடியாதுன்னு எழுதி கொடுத்துட்டு போ, மீதியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவன் அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி நல்லிஃபை பண்ணி கொடுத்துருவான் இந்த பிரான்ச்சு மேனேஜரோ யாரோ. அப்போது இத்தனை சாதாரணமாக இருக்கக்கூடிய பேங்க் மேனேஜருக்கே ஒரு அக்கௌண்ட்டை கட்ட முடியல பைசா அப்படின்றப்ப க்ளோஸ் பண்ண முடியறச்சே சர்வஸ்வதந்திரன் பெருமாள் அவனை கேட்கறதுக்கு கேள்வி கேட்கறதுக்கு கேட்பார் கிடையாது. அவன் சங்கல்பிச்சாச்சுன்னா தொய் பிரவருத்தே மம கிம் பிரயாசைஹி தை அப்பிரவருத்தே மம கிம் பிரயாசைஹின்னு தேசிகன் சாய்க்கிறார். அவன் முடிவு பண்ணிட்டான்னா நாம் இது பண்ணி பரிசிரமப்பட்டு என்ன பயன், அவன் முடிவு பண்ணலன்னா தான் நாம் பரிசிரமப்பட்டு என்ன பயன் அப்படின்றார் சாய்க்கிறார். அப்போது சர்வ சுவாதந்திரியம் உள்ள பெருமாளால் அது முடியும். நெடியானே வேங்கடவா திருவேங்கடமுடையானே இன் கோயிலின் வாசல், உன்னோட கோயில் வாசல்ல அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும். சாமான்யமான மக்கள் அவா என்ன, அப்சரசுக்கள் என்ன, அவளுக்கும் முன்னாடி எனக்கு வீசா வேணும், பாஸ்போர்ட் வேணும், எனக்கு இந்த பலனை கொடு அந்த பலனை கொடுன்னு க்ஷுத்ர பலன், ரொம்ப மட்டமான பலன்களெல்லாம் பிரார்த்திக்கக்கூடியதான மக்கள். இல்லை எனக்கு இந்த ராஜ்யம் அசுராள்லாம் வந்து கைப்பற்றக்கூடாது, எனக்கு இது நிலச்சி இருக்கணும்னு பிரார்த்திக்கக்கூடிய தேவர்கள்லாம் ரொம்ப காரியவாதிகள். அதுவும் இந்த இந்திரன் தன்னோட காரியானா பெருமாள் காலை வந்து பிடிப்பான், காரியானா புட்டு கண்டுக்க மாட்டான். அப்போ ஏற்பட்ட அடியாரும் வானவரும் அரம்பயரும் அப்சரசுக்கள் அவளுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய பரமைகாந்திகள், பகவத் கைங்கரியமே அவர்களுக்கு எல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பரமைகாந்திகள், அப்பேற்பட்ட அடியார்கள் அவள்லாம் இருக்கக்கூடியதான எழுந்தருளி இருக்கக்கூடிய துவாரவாசல், அதில் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே. படியாய் கிடந்து அந்த வாசல் படியாக இருந்து கொண்டு உன் பவளவாய் காண்பேனே, உன்னுடையதான பவளம் போன்ற திரு அதரம், அதரம்னா உதட்டை சொல்லுவா, இந்த பவளம் மாதிரி மின்னக்கூடியதான முத்து முத்தாக இருக்கக்கூடிய திருப்பற்கள், அந்த திருவாயை நான் பார்க்கணும் அப்படின்னு சாதிக்கிறார். இன்னொரு அர்த்தம் படியாய் கிடந்து அப்படின்னா, இப்படி ஏதாவது ஒரு பிரகாரத்தில் உன் கோயில் வாசலில் நின்றுண்டு, படின்னா வாசல் படின்னு ஒரு அர்த்தம், இன்னொன்று என் சொல் படி நீ நடன, என் சொல் பிரகாரத்துக்கு நீ வான்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி ஒரு படி நான் அப்படி இருந்துண்டு ஒரு பிரகாரமாக அங்கே இருந்துண்டு உன்னுடைய திரு அதரத்தை, பவளம் போன்ற இருக்கக்கூடிய திரு அதரத்தை சேவிக்கிறேன் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். முன்னாடி என்ன சாதிச்சார்? பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவராவேனேன்னு அந்த எம்பெருமான் உமிழக்கூடிய தீர்த்தத்தை பிடிக்கக்கூடிய வட்டில் ஏந்தனம் அப்படின்னு பிரார்த்திச்சார். அப்போது அந்த வட்டில் தீர்த்தத்தை உமிழ்நீருடைய மேன்மை தெரிஞ்சதுனால தான் அந்த வட்டில் கைங்கரியம் வேணும்னு கேட்டார். அப்போ அந்த வட்டில் அந்த உமிழ்நீர் பெருகக்கூடியதான இடம் இந்த பவளவாய் தான். அந்த பவளவாயை நான் பார்க்கணும் அப்படின்னு இந்த பாசுரத்தில் பிரார்த்திக்கிறார். முதல்ல என்ன பிரார்த்திச்சார்? குறுகாய் பிறக்கணும், அப்புறம் மீனாய் பிறக்கணும், அப்புறம் கைங்கரியபரனாக ஆகணும், அதுக்கப்புறம் செண்பகமாக இருக்கணும், அப்புறம் தம்பகமாக இருக்கணும், அப்புறம் குவடாக இருக்கணும், அப்புறம் காணாராக இருக்கணும், அப்புறம் நெறியாக இருக்கணும், இப்படின்லாம் பிரார்த்திச்சார். இப்படிலாம் இருந்தாலும் திருமலையப்பனுடைய அனுபவமானது அந்த வாசற்படியாக அந்த சன்னதியிலேருந்து முதல் படி பெருமாள் சேவிக்கிறதுக்கு நாம் போய் சேவிக்கிறச்சே அதுதான் கடைசி படி. பெருமாள் சன்னதியிலேருந்து வெளில வந்தால் அதுதான் முதல் படி. அந்த படியாக இருந்தால் தான் பகவானை சதா சர்வகாலமும் அனுபவிக்கக்கூடியதான அனுபவம் ஏற்படும். மீதியாலாம் இருந்தால் பெருமாளை இவ்வளோ சேவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இந்த படியாக இருந்தால் இதை இத்தனையும் சேவிக்க முடியும்ன்றதுனால ஆழ்வார் இந்த படியாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறார். இன்றைக்கும் அந்த மலையப்பன் சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த முதல் படிக்கு குலசேகரப்படி அப்படின்னு பேர். அந்த படி பெருமாள் சன்னதியிலேருந்து பெருமாள்கிட்டேருந்து வெளில வந்தோன்னா முதல் படி. அதை கர்ப்ப கிரகத்திலேருந்து பார்த்தா முதல் படி அதுதான். அதை தாண்டி அர்ச்சக சுவாமிகள், திருத்துழாய் கைங்கரியம் பண்ணக்கூடிய தாத்தாச்சார் சுவாமிகள், தீர்த்த கைங்கரியம் பண்ணக்கூடியதான தாத்தாச்சார் சுவாமிகள்லாம் உள்ள கர்ப்பகிரகத்துக்கு உள்ள எழுந்தருளி கைங்கரியத்தை பண்ணுவா. பரிச்சாரகர்களான ஜீயர் சுவாமிகளும் அந்த குலசேகரப்படியை தாண்டி நின்று கைங்கரியம் பண்ணுவா. நாம் சாத்துமுறை சேவைக்கு போனோம்னா சேவிக்கலாம் அதை. அப்படி இந்த குலசேகரப்படின்னே அதுக்கு பேர் இன்றைக்கும். ஆழ்வார் பிரார்த்தித்த கிரமத்தினால அந்த படிக்கு குலசேகரப்படின்னே பேர். இப்படி இந்த குலசேகர ஆழ்வார் படியாக இருந்து உன் பவளவாய் காண்பேனேன்னு சாதிச்சார். அடுத்தது இதுக்கு மேல் ஒரு பிறவி வேணுமா அப்படின்னு ஆழ்வார் ஆராய்ஞ்சார். அப்படி ஆராய்ஞ்சிருந்தான்னா பாட்டோடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருந்திருக்கும். அது மாத்திரம் இல்லை, அப்படி ஆராய்ஞ்சோன்னா நாம் அந்த ஆராயிற காரியத்தில் நாம ஏன் இறங்கணும்? எம்பெருமான் உகந்ததான பிறவி திருமலையில் எதுவாக வேணா இருக்கட்டும், அது உயர்ந்தது தான். அப்போது முன் சொன்ன பிறவிகள்லாமும் ஒசத்தி, திருமலையில் என்னவா இருந்தாலும் ஒசத்தி. அப்படி இருக்கிறச்சே பெருமாளே ஏதான ஒன்றை நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அடுத்த பாசுரம் சாய்க்கிறார். உம்பருலகாண்டு உருகுடை கீழ் உருப்பசிதன் அம்பொற்கலையல்குல் பெற்றாலும் ஆதரியேன் செம்பவளவாயான் திருவேங்கடமென்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. உம்பருலகாண்டு மேல்லோகங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இந்திரனே வந்து குலசேகர ஆழ்வார் ராஜ்யத்தில் வந்து சமர்ப்பித்து, சுவாமி நீரே இந்த ராஜ்யத்தை ஆளணும், பூலோகம் மேல்லோகம் எல்லாத்தையும் நீரே ஆளணும்னு கொடுத்தா கூட அந்த ஒரு குடை கீழ் குலசேகர ஆழ்வார் சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய குடைக்கு கீழே வந்து சமர்ப்பித்து உருப்பசிதன் நம்பொற் கலையல்குல் பெற்றாலும் ஆதரியேன். ஊர்வசியே வந்து அவருடைய அழகான பொன்மயமான பீதாம்பரத்தினால ஆடி அந்த ஆடலும் பாடலும் கிடைச்சா கூட எனக்கு வேண்டாம், அது என்ன ஊர்வசியே அப்படின்னா, பெருமாள் பத்ரி க்ஷேத்திரத்தில் தபஸ் பண்ணார், ஒரு தபஸ்வியாக இருந்துண்டு. அப்போது தேவர்கள்லாம் பார்த்தா யாரா இந்த ஆசாமி தபஸ் பண்ணுறான், இவன் தபஸை கெடுக்கணும்னு இந்திரன் பிளான் போட்டான். ஏன்னா அவனுக்கு தபஸ் பண்ணாலே பிடிக்காது, யாராவது தன்னுடைய ஸ்தானத்துக்கு வந்துருவாளோன்னு ஒரு பயம். அதனால் இப்போ இவர் என்ன நல்ல, அதுவும் பத்ரி க்ஷேத்திரம் குளிர் பிரதேசம், அந்த மலையில் உட்காந்துட்டு தபஸ் பண்ணுறானே, இந்த ஆசாமியோட தபஸை நாம் கெடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி அங்கே தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள் எல்லாரையும் வந்து அந்த தபஸ்வியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாள் பத்ரி நாராயணன், அந்த பெருமாள் முன்னாடி டான்ஸ் ஆட வச்சான். எல்லாம் போகத்தில் மயங்கி விழுந்துடுவாளே காமத்துக்கு. அப்போ ஆடினா இவன் இந்த ஆசாமி தபஸை விட்டுட்டு இந்த டான்ஸை பார்த்து தபஸை விட்டுடுவான், இதில் மயங்கிடுவான் அப்படின்னு நினச்சா அந்த ரம்பை.
மேனகை திலோத்தமை அப்படின்னு சொல்லக்கூடிய தேவஸ்திரிகள்லாம் வந்து ஆடினா. பெருமாள் பார்த்தார், தபசு கலையாத தன்னோட தொடையை தட்டினார். அந்த தொடையிலேருந்து ஒரு தேவஸ்திரீ அவளும் வெளில வந்து இவா முன்னாடி இந்த ரம்பை திலோத்தமை மேனகைன்ற ஸ்திரீகள் முன்னாடி இந்த ஸ்திரீ நிற்கிறா. இந்த பெருமாள் தொடையிலேருந்து உண்டான ஸ்திரீயை பார்த்தா அப்படியே இந்த தேவலோக ஸ்திரீகள்லாம் ஐயோ, இந்த ஸ்திரீக்கு முன்னாடி நாமெல்லாம் வந்து கார்பரேஷன் க்ளீன் பண்ணுற ஆயா மாதிரி இருக்கோமே அப்படின்னு ஃபீல் பண்ணாலாம். ஏன்னா அவ்வளவு அழகாக இருக்காளாம் அவ, அந்த பெருமாள் திருத்தொடையிலேருந்து உண்டானவ. நம்ம இவளுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லையே, நாம் என்னத்துக்கு இவ முன்னாடி ஆடின்னு இருக்கோம், இந்த ஆசாமி தொடைக்குள்ளே இவ்வளோ அழகான ஸ்திரீயெல்லாம் வச்சுட்டு இருக்கான், இவன் பெரிய ஆசாமி தான் போல இருக்கு, நாம் கிளம்பிடலாம், நம்மளுக்கு மவுசு போயிடும் அப்படின்னு அவ ஃபீல் பண்ணி ஓடினாளாம். இந்த ஸ்திரீ யாருன்னா ஊர்வசின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய திருத்தொடையிலேருந்து உண்டானவள். அது தேசிகன் பாதுகா சஹஸ்ர சாய்க்கிறார். ஊர்வசியும் ஊரு ஜாதாம், ஊருன்னா தொடை, அதனால தான் அவளுக்கு ஊர்வசி, ஊருன்னா தொடை, தொடையிலிருந்து ஏற்பட்டவள்ன்றதுனால ஊர்வசி. அப்பேற்பட்ட ஊர்வசியே வந்து ஆடினா, என் முன்னாடி ஆடினா கூட எனக்கு அந்த லௌகிகமான இன்பம் வேண்டாம் அப்படின்னு சாய்க்கிறார். சரி, உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, செம்பவளவாயான் திருவேங்கடமென்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. இந்த செம்பவளவாயான், இந்த பவளம் போன்ற வாயை உடையவன் அப்படின்னு போன பாசுரத்தை சாய்ச்சாரே, அந்த எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய பொன்மலை மேல் திருமலையில் ஏதேனும் ஆவேனே, எந்த ஒரு வஸ்துவானாலும் ஆறத்துக்கு சித்தமாக இருக்கேன் அப்படின்னு சாய்க்கிறார். நமக்கு பெருமாள் சேவை கிடைக்கிறதோ கிடைக்கலையோ, அந்த அனுபவம் இருக்கோ இல்லையோ, ஆனால் திருமலையில் நமக்கு ஒரு பிறவி கிடைச்சதுன்னா அந்த க்ஷணமாத்திரம் அந்த பெருமாளுடைய கட்டாட்சம் கிடைக்கிறதுங்கிறது சித்தம். எச்சராமம் ந பஷ்யேத்து எஞ்சராமம் ந பஷ்யதி அப்படின்னு வால்மீகி சாய்க்கிறார். யார் வந்து எஸ்சராமம் ந பஷ்யேத்து, எவன் ராமனை பார்க்கிறானோ, எஞ்ச ராமோ ந பஷ்யதி, ராமன் யாரை பார்க்கிறானோ. இந்த ஸ்லோகத்துக்கு அப்படி அர்த்தம் இல்லை. எஸ்ச ராமம் ந பஷ்யேத், யார் ராமனை பார்க்கலையோ, இல்லை ராமனால் யாரை ராமனால் யார் பார்க்கப்படவில்லையோ அவளை நிந்திதா சவசேல்லோகே ஸ்வாத்மாப்பியனம் விகர்ஹதே அப்படின்னு தன்னுடைய லோகத்தார் இழியறது என்ன, அவனை திட்டுறது என்ன, வெறுக்கிறது என்ன, லோகத்தார் வெய்யறாளோ இல்லையோ தன்னுடைய மனசு ஆத்மாவே திட்டுமா, ஐயோ ராமரை போய் பார்க்காத விட்டுட்டியேடா, இல்லை ராமரால் பார்க்கப்படாதவனா இருந்துட்டியேடா அப்படின்னு மனசே திட்டுமா. அந்த மாதிரி மலையில் நாம் பெருமாளை பார்க்கலன்னா கூட பெருமாள் நம்மளை பார்ப்பார், பெருமாளுடைய கட்டாட்சம் நம்ம மேலே படும். அப்படிதான் மலையில் போய் பெருமாள் சேவிக்கிறச்சே பெருமாளை சில சமயம் அந்த ஜெருகண்டி பண்ணி நம்மளை தள்ளி விட்டுடுவா, பெருமாள் நம்மளால் சேவிக்கவே முடியாது. ஆனால் பெருமாள் நம்மளை பார்த்துடுவார், பெருமாளுடைய கட்டாட்சம் நம்ம மேலே விழுந்துடும், அதுக்கு கவலையே பட வேண்டாம். பெருமாள் நம்மளை கட்டாட்சிச்சு ஆஹா நீ வந்தியா, உனக்கு இதானே உனக்கு பண்ணுறேன் போ அப்படின்னு பெருமாள் தானே கட்டாட்சத்தை பண்ணக்கூடியவர். அப்படி இந்த மலையில் ஏதோ ஒரு வஸ்துவாக நான் ஆகிறேன் அப்படின்னு சாய்க்கிறார். அதை சுவாமி தேசிகன் தன்னுடைய தயாசதகத்தில் மலையப்பனுடைய கருணை பேரில் 100 ஸ்லோகம் தயாசதகம்னு சுவாமியால் தான் பண்ண முடியும். அப்படி இந்த பாசுரத்துடைய சாரத்தை அவர் சாய்க்கிறார். பிராஜாபத்திய பிரபிருதி விபவம் பிரேக்ஷ்ய பர்யாய துக்கம் ஜன்மாகாங்ஷன் விருஷகிரிவனே ஜக்முஷாம் தஸ்துஷாம் வா. ஜக்முஷாம் தஸ்துஷாம் வா, ஜங்கமமா என்ன ஸ்தாவரமா என்ன? ஜங்கமம் அப்படின்னா ஜங்கமம்னா நடக்கக்கூடிய பொருள்கள், ஸ்தாவரம் அப்படின்னா ஒரே இடத்துல இருக்கக்கூடியது. அப்போ விருஷகிரி வனே ஜக்முஷாம் தஸ்துஷாம் வா, விருஷகிரி காட்டுல மலையில என்ன பிறவி கிடைச்சாலும் ஜன்மா காங்ஷன் ஆசாசானா கதிச்சன விபோஹோ துவத் பரிஷ்வங்க தன்யைஹி அங்கீகாரம் க்ஷணமபிதயே ஹார்த துங்கைர் அபாங்கைஹி அப்படின்னு தயாசதகத்தில் இந்த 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 குலசேகர ஆழ்வார் பாசுரத்துடைய சாரத்தை சுவாமி சாதிக்கிறார். இப்படி ஒரு ஒரு பிறவியும் பிரார்த்திச்சு கடைசியில் பெருமாள் என்ன நமக்கு அனுகிரகம் பண்ணாலும் திருமலையில் எதுவாக இருந்தாலும் எனக்கு சுகம்தான் அப்படின்னு இந்த தசகத்தை பூர்த்தி பண்ணி ஆழ்வார் இந்த 4வது தசகமாக இருக்கக்கூடிய திருமலையப்பனை பற்றிய ஊனேறு செல்வத்துன்ற தசகத்தை பூர்த்தி பண்ணுறார். அடுத்த அனுபவம் அடுத்த உபன்யாசத்தில். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.